தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் தான் dhanush. நடிப்பு மட்டுமில்லாமல் இயக்குனர், தயாரிப்பாளர் என ஒரு ஆல்ரவுண்டராக கலக்கி வரும் dhanushின் நடிப்பில் கேப்டன் மில்லர் திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திரையில் வெளியாக உள்ளது. இதுவரை dhanush 49 படங்களில் நடித்திருக்கிறார். அதில் 4 திரைப்படங்கள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திரையில் வெளியாக உள்ளது. ஆனால் அந்த 4 திரைப்படங்களில் ஒரு திரைப்படம் மட்டுமே ஹிமாலய வெற்றியை பெற்றுள்ளது. எனவே அந்த வரலாற்றை கேப்டன் மில்லர் திரைப்படம் மாற்றி எழுதுமா என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடமும் இருந்து வருகின்றது. திருடா திருடி என்ற மாபெரும் வெற்றி படத்திற்கு பிறகு dhanush நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன். ஸ்டான்லி இயக்கத்தில் 2004ஆம் ஆண்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியான இப்படம் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. யுவன் சங்கர் ராஜாவின் இசை, திருடா திருடி படத்திற்கு பிறகு dhanushிற்கு உருவான மார்க்கெட் என பல ஹைலைட்டான விஷயங்கள் இப்படத்தில் இருந்தாலும் ரசிகர்களை பெரிதாக இப்படம் ஈர்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் படத்திற்கு பிறகு dhanush நடிப்பில் உருவான குட்டி திரைப்படம் 2010ஆம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியானது. மித்ரன் ஜவஹர் இயக்கத்தில் வெளியான இப்படத்தின் பாடல்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றாலும் படம் அந்த அளவிற்கு எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இதையடுத்து 2020ஆம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியான பட்டாஸ் திரைப்படமும் வெற்றியை பெறவில்லை. இந்நிலையில் வெற்றிமாறன் இயக்கத்தில் dhanush நடிப்பில் 2011ஆம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியான ஆடுகளம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை மட்டும் பெறாமல் dhanushிற்கு தேசிய விருதையும் பெற்றுத் தந்தது. இதுவரை dhanushின் நடிப்பில் பொங்கலுக்கு வெளியான 4 படங்களில் ஆடுகளம் மட்டுமே வெற்றி படமாக அமைந்தது. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் dhanush நடிப்பில் உருவான கேப்டன் மில்லர் திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நாளை திரையில் வெளியாக உள்ளது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியாகும் இப்படம் கண்டிப்பாக வெற்றி படமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. dhanushிற்கு பொங்கல் ரிலீஸ் அந்த அளவிற்கு வெற்றி இதுவரை கிடைக்கவில்லை. வெளியான 4 படங்களில் ஒரே படம் தான் வெற்றி பெற்றது. எனவே அந்த வரலாற்றை கேப்டன் மில்லர் திரைப்படம் மாற்றி எழுதி dhanushிற்கு இரண்டாவது பொங்கல் வெற்றியை பெற்று தருமா என்ற எதிர்பார்ப்பு dhanush ரசிகர்களுக்கு இருந்து வருகின்றது. இந்நிலையில் கண்டிப்பாக ஆடுகளம் போல ஒரு வெற்றியை கேப்டன் மில்லர் பெறும் என்ற நம்பிக்கை பலருக்கும் இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.